அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு முன்னிலையில் வகிக்கக்கூடிய இடங்கள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இதை பற்றி முக்கியமான விவரங்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி இந்தியா முழுவதும் பார்க்கும்போது பிஜேபி 238 இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. ஒரு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தமாக 239 இடங்கள். 2019ஆம் ஆண்டு பொறுத்தவரை 303 இடங்கள் பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் தற்போது நிலவரப்படி 94 இடங்கள் முன்னிலை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற்றதாக தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்படவில்லை. மொத்தம் 94 இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. ஆனால் 2019ஆம் ஆண்டு 52 இடங்கள் மட்டுமே உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். டிஎம்கே பொறுத்தவரை, அதாவது திமுக பொறுத்தவரை 19 தொகுதியில் மட்டுமே முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்த மாதிரி இடங்கள் வெற்றி மற்றும் முன்னிலையில் வைத்ததாக தற்போது பார்க்கலாம். தமிழகத்தில் குறிப்பாக திமுக கட்சி 24 இடங்கள் பெற்று முன்னிலையில் வகித்துள்ளதாக தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டனர். 2019ஆம் ஆண்டு பொறுத்தவரை 24 இடங்கள் பெற்று முன்னிலையில் வகித்துள்ளது. ஆனால் மற்ற கட்சிகள் பொறுத்தவரை ஒரு இடங்கள் மற்றும் 2 இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி.